உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினருக்கு ஒரு அற்புதமான செய்தி அப்படிங்கிறத நாம சொல்ல போறோம். எந்த மீடியாவும் இது வரைக்கும் சொல்லல, அதை தான் நாம பிரேக் பண்ண போறோம். என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திற்காக ஒரு செய்தி சேனல் அப்படிங்கிறது விரைவில் தொடங்கப்பட போகுது. அதற்கான வேலைகள் எல்லாமே நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு முன்னாடியே இன்னொரு இனிப்பான செய்தி அப்படிங்கிறதும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பேசுவோம். அதுக்கு முன்னாடி வருண்குமார் விசஸ் சீமான், இது ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்களுக்கு எதிரான வழக்கு அப்படின்லாம் கடந்து போயிட முடியாது. ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகள் பொதுவெளியில ஒரு அரசு உத்தியோகத்துல இருக்காங்க அப்படின்னா விமர்சனங்களை தாங்கிக்கணும், விமர்சனங்கள் செய்யதான் செய்வாங்க, அதை தாங்கிக்கணும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசி விக்டோரியா அவர்கள் ஒரு அற்புதமான உத்தரவு அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. அதாவது திரு ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் திருச்சியில டிஐஜியா இருந்தப்ப சீமான் அவர்களுக்கும் அவருக்கும் தொடர்ந்து இந்த வழக்கு சார்ந்த வாத விவாதங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த அருண்குமார் அவர்கள் சும்மா இல்லாம தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிறதே மறந்துட்டு இங்க இருந்து டெல்லியில நடந்த மாநாட்டுல போய் சீமான் கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு பேசுறாரு. இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்ப அந்த காலகட்டத்தில சீமான் வந்து திமுகவை கடுமையா ஏத்துக்கிட்டு இருந்தார், இப்ப மாதிரி எல்லாம் இல்ல. அதனால திமுக கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக வருண் இதை செஞ்சாரா? திமுகவினரே நாம் தமிழர் தானே ஓவரா பேசுறாங்க, பெரியாரெல்லாம் பத்தி பேசுறாங்களா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளர்ந்து எழுந்தாரா என்னன்னு தெரியல. சீமான் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ந்து வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராக சமூக வலைதளத்துல எழுத ஆரம்பிச்சாங்க. இது சீமானோட தூண்டுதலின் பேர்ல எழுதுனாங்கன்னு வழக்கு போட்டாரு. பட் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்ப ஒரு தலைவனை யாராவது கேள்வி கேட்டா கண்டிப்பா தொண்டன் எதிர்த்து பேசதான் செய்வான். அது திமுக காரனா இருந்தாலும் சரி, அதிமுக காரனா இருந்தாலும் சரி, டிவி கே காரனா இருந்தாலும் சரி, என்டிகே காரங்களா இருந்தாலும் சரி, அவன் தலைவனை ஒருத்தர் விமர்சனம் வச்சா பதிலுக்கு பேசதான் செய்வான். அதுதான் அவனோட வேலை. அப்பதான் அவன் உண்மையான தொண்டன். இதை வந்து சீமான் தான் எதிர்த்து பேச சொன்னார், அவதூறா சித்தரிக்கிறாங்க, குடும்ப போட்டாவெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்தாரு. அது திருச்சி நீதிமன்றத்துல இழுந்துகிட்டே கிடந்தது. சீமான் வந்து அதை ரத்து செய்ய சொல்லி கேட்டாரு, நீதிமன்றம் மறுத்தது. அப்புறம் உயர் நீதிமன்ற மதுரை கிளைக்கு போய் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுலதான் சீமான் அவர்களுக்கு ஆதரவா இப்ப தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுல இருந்தே கொஞ்சம் இந்த காவல்துறை அதிகாரிகள் அரசியல்வாதிகள் மட்ட மோதல் அப்படிங்கிறது தவிர்க்கப்படும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு எதிராக ஒரு காவல்துறையை சேர்ந்த அதிகாரி பேசுறாரு அப்படின்னாலே கண்டிப்பா அங்க நியாயம் நடக்க போறது இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். உனக்கும் கட்சிக்காரனுக்கு என்ன இருக்கு? நீ கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற எல்லா கட்சிக்காரனுக்கும் நீ ஒண்ணுதான். நீ என்ன குறிப்பிட்ட கட்சிக்காரனை எதிர்த்து பேசுறது? அப்ப உனக்கு ஒரு சார்பு நிலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி தானே ஆகும். அதனால இது ஒரு நல்ல தீர்ப்பு. நீதியரசர் விக்டோரியா அவர்கள் கொடுத்த இந்த தீர்ப்பு ஒரு பின்னால டீகோட் செய்ய வேண்டிய ஒரு பெரிய பாடமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா இந்த அரசு அனுமதி கொடுக்கறதுக்கு இந்த பிரச்சாரங்கள் ரோட் ஷோக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடிய வழக்குல நீதிமன்றம் சூப்பரா ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. நீங்க கரூர் சம்பவத்தை போலீஸ் தான் இவ்வளவுக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்ப்பு இருந்தது. என்னன்னா, நீங்க கூட்டம் நடத்தும் போது இந்த பாதுகாப்பு காரணங்கள் போறது வர்றதெல்லாம் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகிட்ட எல்லாம் ஒப்படைக்க முடியாது. இந்த மக்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எந்த கட்சியா இருந்தாலும் போலீஸோட வேலை. இதெல்லாம் கொண்டு போய் நீங்க கட்சிகள் மேல திணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் கருத்து சொல்லியிருக்கு. இது கிட்டத்தட்ட கரூர் மரணத்திற்கு காவல்துறையினோட மெத்தன போக்கு தான் காரணங்கிற மாதிரி இந்த தீர்ப்பை நம்ம பார்த்திடலாம். ஏன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸோட வேலை, அரசாங்கத்தோட வேலை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப மூஞ்ச எங்க வச்சுக்க போறீங்க? இந்த வழக்கு சார்ந்து விரிவா நம்ம பின்னாடி பேசுவோம். இப்ப அதை விட முக்கியமான விஷயம், T V K news twenty four into seven தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு செய்தி சேனல் அப்படிங்கிறது தொடங்கப்பட போகுது. ஏன்னா திமுகவோட பெரிய பலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தலைவர்லாம் கிடையாது. அவரு பொள்ளாச்சின்னு எழுதி கொடுத்தா புள்ளத்தாச்சின்னு படிக்கக்கூடிய ஆளு. இன்னொருத்தர் இருக்காரு கிட்டத்தட்ட அடுத்த தலைவர் அப்படின்னு உதயநிதி. அவரு ஒரு பலமா அப்படின்னு பார்த்தா அவரு அப்பப்ப எதையாவது கையில கொடுத்தா தூக்கிட்டு சுத்துவாரு. திடீர்னு செங்கல்ல கொடுத்தாலும் தூக்கிட்டு சுத்துவாரு, முட்டையை கொடுத்தாலும் தூக்கிட்டு சுத்துவாரு. அது கிட்டத்தட்ட இந்த டிவி கேவை பார்த்து பேசுறாங்கல்ல தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு, ஒரிஜினல் தற்கூரியே திமுக காரங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா இந்த முட்டையில சீல் வச்சிருந்தது முட்டை மலையில நனைஞ்சதால சீல் உள்ள போயிடுச்சுன்னு பேசின தற்கூரிகள் இருக்கக்கூடிய கட்சி தானே. அதனால தலைமை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பலம் அப்படின்லாம் கிடையாது. மறுபக்கம் சரி, இரண்டாம் கட்ட தலைவருக்கு பலமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரா பேரும் கொள்ளக்காரங்க. அதனால அவங்களும் பலம் அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ கூட்டணியை வச்சு இழுத்து பிடிச்சிட்டு ஓட்டிக்கிட்டு காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், நம்ம மீடியா மாமாக்கள் இருக்காங்க அப்படிங்கிற தைரியம் தான். இந்த மீடியா பயாச உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கார் அப்படிங்கிறது தெரிய வருது. நீங்க வேணா பார்க்கலாம், பகல் முழுக்க அறிவாலயத்துல அடப்பு எடுக்கிற வேலை பார்ப்பானுங்க. பகல் முழுக்க இவனுங்களுக்கு இதுதான் வேலை. சாயங்காலம் பாத்தீங்கன்னா டிவி விவாதத்துல வந்து பத்திரிகையாளர்னு உட்காந்துருப்பான். ஏன்னா பகல் முழுக்க ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதினு குடும்பத்துக்கே காவடி தூக்குற வேலையை பாக்குறீங்க. நீங்க எப்படா பத்திரிகையாளன் ஆவீங்க? இந்த அண்டா செந்தில், இந்த ஜீவான்னு ஒருத்தன் இருக்கான், இவனெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சொம்படிக்கிறது மட்டும்தான் வேலையே. ஆனா சாயங்காலத்துல பாத்தீங்கன்னா பத்திரிகையாளருங்கிற போரையில வந்து உட்காந்துருவானுங்க. லேசா முடி நரைச்சிருந்தா போதும், இந்த மூளையில கொஞ்சோண்டு அவன் மூத்த பத்திரிகையாளன் ஆயிடுவான். முடியே நரைச்சிட கூடாதுங்கிறானுங்க. லைட்டா நரைச்சாலும் நான் மூத்த பத்திரிகையாளன், பீத்த பத்திரிகையாளன் வந்து டிவியில உட்காந்துக்கிறானுங்க. பூரா பேரும் திமுக சொம்பாதான் இருக்கானுங்க. டேய், நீங்க அதுக்கு திமுக போர்வையிலே வந்து உட்காருங்கடா, எதுக்குடா பத்திரிகையாளங்கிற போர்வையில வந்து உட்காருறீங்க? ஜனநாயகத்தோட நாலாவது தூண் பத்திரிகை அப்படிங்கிற நிலைமை மாறி உங்களை மாதிரி ஆள்லாம் பத்திரிகையாளர்னு சொல்றதை பார்த்தா விஜயகாந்த் செஞ்ச மாதிரி காரி தூணு தான் உங்களெல்லாம் துப்பணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். இந்த மீடியா பயாச உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப news T V K news twenty four into seven சாதாரணமா ஒரு செய்தி சேட்டலைட் சேனல் அப்படிங்கிறதெல்லாம் தொடங்கிட முடியாது. அதுக்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு துறையில அனுமதி வாங்கணும், ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதற்கான வேலை அப்படிங்கிறது நடக்குது. இந்த தேர்தலுக்குள்ள தொடங்க முடியுமா அப்படின்னா தொடங்க முடியாது. அப்ப இந்த தேர்தலுக்கு நாம என்ன செய்வோம் அப்படின்னு யோசிச்சதாலதான் தமிழ்நாடு முழுக்க லோக்கல் சேனல் தொடங்க முடியும்ல. நீங்க கேபிள் எல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு பிரைவேட் செட்டாப் பாக்ஸ்லயும் கூட, அரசு செட்டாப் பாக்ஸ்லயும் கூட லோக்கல் சேனல் அப்படிங்கிறது வந்துருச்சு. அரசு கேபிளோட தனியார் கேபிளோட அங்கங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு லோக்கல் சேனல் அப்படிங்கிறது நடத்துவாங்க, நீங்க பார்த்திருக்கலாம். இதே மாதிரி லோக்கல் சேனல்ல வந்து செய்திகள் அப்படிங்கிறது ஒளிபரப்ப முடியாது. அது ஒரு ஒரு ரூல் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா Vijay news twenty four into seven அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த விவாதங்கள், அரங்கங்கள், பட்டிமன்றங்கள் இது மட்டுமே நடக்கக்கூடிய வேலைகளை இந்த சேனல்கள் எல்லாம் செய்யும் அப்படிங்கிற முடிவோட தமிழகம் முழுக்க லோக்கல் சேனல் தொடங்குறதுக்கான வேலைகள் நடக்குது. ஏன் அப்படின்னா உடைக்க முடியாத ஒரு விஷயம் இந்த மீடியா பயாஸ் அப்படிங்கிறதுதான். அதிமுக எல்லாம் பாத்தீங்கன்னா சேனல் இருக்கு நியூஸ் ஜே, பெருசா யாரும் அதை பார்க்கல. நீ அதோட வியூஸை பார்த்தாலே தெரியும், கட்சிக்காரர்கள் தான் பார்ப்பாங்க. பெருசா மக்கள்கிட்ட போய் அது சென்று அடையல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா பெருசா அதிமுக ஆதரவு யூடியூபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா யாரும் கிடையாது. இருந்தாலும் அவங்கள பெருசா அவங்களும் கண்டுகிட்ட மாதிரின்னு தெரியல. இப்ப ntk எடுத்துங்களேன், அவங்களுக்கு எந்த நியூஸ் சேனலும் கிடையாது. நாமே ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நாம் தமிழரோட சேனலை பாத்தீங்கன்னா ஆதரவு சேனல்கள் நூறுக்கு மேல இருக்கும். இதுல அவங்க ஒரு பெரிய கிங் அப்படின்னே சொல்லலாம் ntk. நாங்க தாண்டா ஊடகமே, எங்களுக்கு நாங்களே ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுல எடுத்தாலும் யூடியூப்ல ஒரு நூறு சேனல் ntk சேனல்னு இருக்கு. பயங்கர பாப்புலரு, வச்சு செய்வாங்க திமுக. பட் அதிமுக பெரிய கட்சியா இருந்தாலும் இந்த விஷயத்துல ntk கிட்டக்கே போக முடியல. அப்படி ஒரு கட்டமைப்பு இருந்தது. இப்ப tvk பொறுத்த வரைக்கும் இளைஞர் பட்டாலும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இன்ஸ்டா தலைமுறை, ஜென் ஜெட் தலைமுறை, இவங்களுக்கு கைவராத விஷயம் அப்படிங்கிறதே கிடையாது. இவங்க எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றது, சமூக ஊடக அரக்கர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிறவங்கள. இப்ப இவங்க முழுக்க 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 யூடியூப் சேனல் தொடங்கிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, இப்ப அதிமுகவுக்கு ஆதரவா ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு அப்படின்னா அது அதிமுகவினரால பெருசா பகிரப்படுறது இல்லை, என்னன்னு அது தெரியல நமக்கு. அதே tvk ஆதரவா ஒரு செய்தி அப்படிங்கிறது போட்டாலும் பயங்கர ரீச். நீங்க இன்ஸ்டாவில இருந்து ட்விட்டர்ல இருந்து எல்லாத்துலயுமே கொண்டு போய் சேர்த்துறாங்க. நமக்கு சப்போர்ட்டா ஒருத்தன் பேசுறா, இதை நம்ம பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு என்னோட சேனல்லே எடுத்துக்கலாம். எழுபத்தஞ்சுல இருந்து ஒன்னே காலுக்கு ஓடி வந்தது அப்படின்னா அதுக்கு tvk ரொம்ப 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 முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனா மத்த கட்சி அதிமுக எல்லாம் இது நடக்கல. நீங்க tvk வந்து tvk சப்போர்ட்டாவே பேசலனாலும் திமுக தூக்கி போட்டு மிதிச்சா அதை ரசிக்கிறாங்க. பரப்புடா, இவ கரெக்டா பேசுறாயா அவன் அப்படின்னு பேசுறதுல நியாயம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா பரப்புறாங்க, ஃபுல்லா வைரல் பண்றாங்க.
அப்ப அவங்களுக்குன்னு ஒரு ஊடகம் வந்தப்ப சாதாரணமா விட்டுருவாங்களா? இன்னைக்கு நிறைய இந்த செய்தி சேனல்கள் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள் டிவிகேவுக்கு ஆதரவா திமுகவுக்கு எதிராக எது வந்தாலும் யாரு பேசினாலும் பரப்புறாங்க. அப்ப டிவிகேவோட லோக்கல் சேனல் விவாதங்கள் ஆன்லைன்ல சமூக ஊடகத்துல பரப்பப்படுமா படாதா? ரொம்ப சுலபமா கொண்டு போய் சேர்த்துற முடியும். இந்த வேலைகளை இவங்க விர்ச்சுவல் வாரியர் செஞ்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இப்ப இந்த லோக்கல் சேனல் அப்படிங்கிறது தொடங்கப்படுறதுக்கான வேலைகள் நடக்குது. ஏன்னா சேட்டலைட் சேனல் தொடங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, ஆறு மாதத்தை கடந்தாயிடும், அதுக்குள்ள தேர்தல் அப்படிங்கிறது வந்துடும். அப்ப இந்த தேர்தலுக்கு திமுகவோட மீடியா பயாச அடிச்சு உடைக்கணும், இந்த முடி நரைச்ச மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் முடிய அறுக்கணும். அது தமிழ்ல சொன்னோம்னா இன்னும் கொச்சையா இருக்கணும், அதனால நம்ம அப்படியே முடியன்னே விட்டுருவோம். அவர்களை எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டு உண்மையிலேயே அவர்களோட அந்த திமுகவோட திருட்டுத்தனத்தை தோல் மட்டும் உரிக்காம ட்ரெஸ்ஸையும் சேர்த்து உரிச்சு அம்மனமா நிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டெப்போட ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. இத முத முதல்ல நாம தான் பிரேக் பண்றோம். விரைவில் டிவிகே சார்பாக தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டத்திலேயுமே லோக்கல் சேனல் அப்படிங்கிறது தொடங்குறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதன் பிறகு இன்னும் அரசியல் களம் அப்படிங்கிறது விறுவிறுப்பா இருக்கும், மீடியாவோட பயாஸ் அப்படிங்கிறது உடைக்கப்படும். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் முடிக்கிறதுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் அப்படிங்கிறத டிவிகே ரெடி பண்ணிருச்சு. நாற்பது வேட்பாளர்கள் அப்படிங்கிறத முதல் கட்டமா தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல கொளத்தூர்ல ஒரு பிரபல டிராவல்ஸ் உரிமையாளரை ஸ்டாலினுக்கு எதிராக நிப்பாட்ட போறாங்க. அவர் யாரு, விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நிக்க போறார், டிவிகேவோட முக்கியமான தலைவர்கள் இப்ப நல்லா தெரிஞ்சிருக்கக்கூடிய அறிமுகம் உள்ளவர்கள் எல்லாம் யார் யார் எந்த தொகுதியில நிக்க போறாங்க, அந்த நாற்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர் யார் அப்படிங்கிறதோட அடுத்த வீடியோல நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.